அவங்களாம் சேர்ந்து ஜனாதிபதி கேட்கும், அவங்க போய் பிரதமர் மோடிகிட்ட கேட்க சொல்லுவோம், அது அவர் கருத்துன்ட்டார். யார்? ஜெகதீபன் துணை ஜனாதிபதி. அப்போது இப்போ இருக்கிற ஒரு கண்வாய் வந்து அவங்க ரெண்டு அந்த குழு அமைச்சு அவங்களாம் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போய் கேட்கப்போ இந்த மாதிரி பிரதமர்கிட்ட கேட்கணும் ஜனாதிபதி சொல்லிட்டாங்க இந்த உப ஜனாதிபதி சம்மந்தமாக. அப்புறம் வந்து அவர் கருத்து அப்படின்ட்டார். ஏன்னா காரணம் அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு அப்புறம் கெஜ்ரிவாலை பார்க்குறது இந்த மாதிரி டோனில் போகும். அவர் ஆக்சுவலாக காங்கிரஸில் வந்தவர். இதுக்கடையில் ராஜ்நாத் சிங்கிட்ட கூடி உங்களுக்கெல்லாம் தனி விமானம் இருக்குது வர சொல்லி போயிருக்காரு அவர் இராணுவ அமைச்சர். அவர் கேட்கும்போது இல்லை அது ஒன்று மோடி பிரதமருக்கு இருக்கும், இன்னொன்று லண்டனில் இருக்கும், அவ்வளோதான், தனி விமானம் இல்லை, ஒரு துணை ஜனாதிபதி இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. ஜனாதிபதியே கேட்கல, இவர் கேட்டிருக்காரு. அப்புறம் வேறு ஏதோ சிலதுக்கெல்லாம் யாரையோ போக சொல்லுங்கள் ஃபாரினுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டார் நிறையா. ஸோ இந்த ஆக்டிவிஸ்டை பொறுமையாக பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாமே வந்து காங்கிரஸில் வந்து இங்கே வந்தவர் காங்கிரஸ் உடைய மெத்தட்லேயே போகிறாரு. மோடி எதிர்க்கிறத பற்றி இல்லை, அரசாங்கத்தை எதிர்த்து சிலதெல்லாம் பேசுகிறாரு பண்ணுறாரும்போது இப்போது அந்த நோட்டு உண்மையாகவே இருந்திருந்தால் அவங்க சொல்ல போகிறாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த இதுதான் இருக்குது. அதே மாதிரி தான் ஜனாதிபதி துணை இந்த கவர்னருக்கு இந்த டேஸ் கொடுக்க முடியுமானா கான்ஸ்டியூன் படி கேள்வி கேட்டிருக்காங்க. அது இவங்க போனதுனால, டிஎம்கே போனதுனால அது வரட்டும் பார்க்கலாம். ஆகஸ்ட்டில் என்னன்றதை எல்லா ஸ்டேட்லேயும் கேட்டிருக்காங்க, ஸ்டேட் வைடு. அந்த ஸ்டேட் வைடில் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். மேக்ஸிமம் இருக்கிறது பிஜேபி சம்மந்தப்பட்ட இடத்திற்கு தான் இருப்பாங்க, கவர்னர்ஸ் அப்பாயிண்ட் ஆகிருக்கும். அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஸ்டேட்டில் என்ன சொல்கிறாங்கன்றது இருக்குது. அப்போது இந்த திமுக வந்து வில்சன்றவர் ஏதோ சிலதெல்லாம் கோட் பண்ணி கொடுக்கும். நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கா இல்லை, திமுக இன்னொரு ஸ்டேட்டுக்கு பொதுவாக எல்லாருக்கும் தான் டிசிஷன் எடுக்க முடியும்னு ஆகஸ்ட்டில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த கவர்னர் டிலே பண்ணுற மேட்டுக்கு டேஸ்லாம் குறிச்சாங்க ரெண்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அது சம்மந்தமாக அதுக்கும் தலையிட்டார். ஸோ இப்போ இந்த மாதிரி நீ உறவுக்காரன், நீ உடல்நிலை காரணம் காட்டி இல்லாட்டி அவங்களே கையெழுத்து வாங்கி நீக்கியிருந்தால் அசிங்கமாக போயிருக்கும் துணை ஜனாதிபதி வரலாற்றில். ஸோ இப்படியெல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கும்போது இன்னி வந்து ஒருவேளை ராஜ்நாத் சிங் வரலாம். இவர் வந்தாருன்னா கொஞ்சம் வயது மூப்பார்கள், நிதிஷ்குமார் அங்கே தேர்தல் வருது கொடுக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து உடம்புனால அவர் அங்கே ஹேண்டில் பண்ணணும் எதிர்கட்சியை ராஜ்யசபாவில் துணை ஜனாதிபதியாக இருந்து. அப்போ ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார், அவர் கட்சியில் உள்ளவர் தான் துணைத் தலைவர் இருக்கார். அது அவர் வச்சுருந்தா பண்ணுவாரா இல்லை ராஜ்நாத் சிங் வர இவருக்கு மந்திரி கொடுக்குறாங்களான்னு பொறுத்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரவுடி மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு தயாநிதி. இல்லை ஏதோ ஒன்றுக்கு மேலே போய் அப்போது வார்னிங் பண்ணியிருக்க சபாநாயகர் டெல்லியில்.